வணக்கம். புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை நீடித்து நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சு பதவி விட்டு விலகுமாறு சிலர் தமக்கு அழுத்தம் கொடுப்பதாக டிரான் அலஸ் தெரிவிப்பு. டயானா கமகே வெளிநாடு செல்ல தடை, நீதிமன்றம் தீர்ப்பு. மன்னார் நகர சபையை மக்களை திரட்டி முற்றுகையிடுவோம், மக்கள் ஆவேசம். மின் கட்டணத்தை குறைக்கும் முன்மொழிவு இதுவரை கிடைக்கவில்லை, மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவிப்பு. அதிக வெப்பத்தால் உடலில் பத்துக்கு மேற்பட்ட எரிகாயம், ஒருவர் உயிரிழப்பு. பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன செயற்படுவதற்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை நீடித்து கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு இன்று கொழும்பு மாவட்ட நீதிபதி சந்துன் விதான முன்னிலையில் மீண்டும் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகள் இருந்தால் தாக்கல் செய்யுமாறு பிரதிவாதிகளுக்கு உத்தரவிட்ட மாவட்ட நீதிபதி வழக்கை எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீண்டும் அழைப்பதற்கும் உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் மைத்ரிபால சிறிசேன, சிரேஷ்ட உபதலைவர் அமைச்சர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா, உபதலைவர் ஃபைசர் முஸ்தபா உள்ளிட்டோர் இந்த மனுவில் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக மைத்ரிபால சிறிசேனவை நியமித்தமை கட்சியின் யாப்புக்கு முரணானது எனவும் அவர் அந்த பதவியை வகிப்பதை தடுக்கும் உத்தரவை பிறப்பிக்குமாறும் கோரி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இந்த மனுவினை தாக்கல் செய்துள்ளார். தனது அமைச்சு பதவி விட்டு விலகுமாறு சிலர் தமக்கு அழுத்தம் கொடுப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தெரிவித்துள்ளார். கோட்டாஞ்சேனை பிரதேசத்தில் இடம்பெற்ற போதைப் பொருளுக்கு அடிமையானவர்கள் புனர்வாழ்வு வேலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்து உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். போதைப்பொருள் வலையமைப்புகளை ஒடுக்குவதற்காக மேற்கொள்ளப்படும் யுக்திய நடவடிக்கைகளினால் போதைப்பொருள் கடத்தல்காரர்களுடன் தொடர்புள்ளவர்கள் இவ்வாறான அழுத்தங்களை பிரயோகிப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். ஆனால் எத்தனை தடைகள் வந்தாலும் இந்த நாட்டை பாதாள உலகத்திலிருந்து காப்பாற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதனை விரும்பாதவர்கள் இந்த திட்டத்தை சீர்குலைக்க முடிந்த அனைத்தையும் செய்கிறார்கள் என அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகளை இலங்கை மின்சார சபை இதுவரை பொது பயன்பாடு ஆணைக்குழுவிடம் வழங்கவில்லை என அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பான முன்மொழிவுகள் மே மாதம் முதலாம் தேதி ஆணைக்குழுவிடம் வழங்கப்பட்டிருந்தன. எவ்வாறாயினும் மின்சார சபை விடுத்த கோரிக்கைக்கு அமைய நாளை வரை அந்த காலத்தை நீடிக்க பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்துள்ளது. இதன்படி நாளைய தினம் முன்மொழிவுகளை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இலங்கை மின்சார சபைக்கு அறிவித்துள்ளது. உரிய முன்மொழிவுகள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் மின் கட்டணத்தை குறைப்பதற்கான நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் எனவும் மின் கட்டண குறைப்பு வீதத்தை ஜூலை மாதத்தில் அறிவிக்க முடியும் எனவும் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
மன்னார் நகர சபை தொடர்ச்சியாக வருமானத்தை மட்டுமே மையமாக கொண்டு இயங்குவதுடன் நகரத்தை சுத்தப்படுத்துவதோ நகரத்தின் உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவது தொடர்பிலோ அக்கறை செலுத்துவதில்லை என்பது நகரசபையின் அண்மை கால செயற்பாடுகளில் தெரிய வந்துள்ளதாக பொதுமக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக மன்னார் நகரசபைக்கு உட்பட்ட பல இடங்களில் உரிய விதமாக குப்பைகள் அகற்றப்படாமல் வீதிகளில் கொட்டப்பட்டுள்ளதாகவும் வீதிகளில் கொட்டப்பட்ட குப்பைகள் நகரசபையினால் அள்ளப்படாமையினால் சிலர் வேறு வழியின்றி முறையற்ற விதமாக குப்பைகளை எரிப்பதாகவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். மறுபுறம் பல கிராமங்களில் வீதிகள் இல்லை எனவும் பல கிராமங்களில் நகர சபையால் சிறிது காலத்துக்கு முன் அமைக்கப்பட்ட வீதிகள் காணாமல் போயுள்ளதாகவும் மறுபக்கம் பாழடைந்த நிலையில் மன்னார் மீன் சந்தை கட்டிடம் பராமரிப்பு இன்றி மன்னார் பேருந்து நிலையம் காணப்படுவதாகவும் நகர சபையினால் இது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் சீராக இடம்பெறுவதில்லை என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் மன்னார் நகர சபையோ இவற்றில் கவனம் செலுத்தாமல் நகர சபைக்கு சொந்தமான காணிகளில் கடைத்தொகுதிகளை அமைத்து அவற்றை விற்று பணம் சம்பாதிப்பதில் குறியாக உள்ளதாகவும் முன்னதாகவே மன்னார் நகர சபையினால் விற்பனை செய்யப்பட்ட கடைத்தொகுதிகள் தொடர்பில் பல ஊழல் குற்றச்சாட்டுகள் காணப்படுகின்ற நிலையில் தொடர்ச்சியாக கடைகளை கட்டுவதிலேயே நகரசபை கவனம் செலுத்தி வருவதாகவும் மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் கவனம் செலுத்த வேண்டிய உள்ளூராட்சி ஆணையாளரும் இது தொடர்பில் அக்கறை செலுத்துவதாக தெரியவில்லை. எனவே மன்னார் நகரசபை மக்களிடமிருந்து வரிகளை பெறுவதிலும் கடை தொகுதிகளை கட்டி விற்பனை செய்யும் செயற்பாட்டிலும் காட்டும் ஆர்வத்தை மக்களின் உட்கட்டமைப்பு வசதிகளை உயர்த்துவது தொடர்பில் காட்ட வேண்டும் எனவும் அவ்வாறு இல்லாவிட்டால் மன்னார் நகரசபையை மக்களை திரட்டி முற்றுகையிட வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் டயனா கமகே வெளிநாடு செல்வதற்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று தடையுத்தரவு பிறப்பித்துள்ளது. பாதிக்கப்பட்ட தரப்பு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த கொழும்பு பிரதான நீதவான் திலின கமகே இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவின் நகல்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் அலுவலகம் மற்றும் தேசிய புலனாய்வு பணிப்பாளர் அலுவலகத்திற்கும் அனுப்பி வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. ராஜாங்க அமைச்சர் டயனா கமகேயின் பாராளுமன்ற உறுப்புரிமையை வரிதாக்கி உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்தது. சமூக செயற்பாட்டாளரான ஓஷல ஹேரத் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுவை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கியது. டயனா கமகே பிரித்தானிய பிரஜையாக இருப்பதால் இந்த நாட்டின் பாராளுமன்றத்தில் அமருவதற்கு சட்ட ரீதியாக தகுதியற்றவர் என தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாணத்தில் அதிகரித்து வரும் வீதி போக்குவரத்து விபத்துகளை குறைக்கும் நோக்கில் வடமாகாண வீதி போக்குவரத்து திணைக்களத்தின் ஆணையாளர் சுஜிதா சிவதா தலைமையில் வீதி பாதுகாப்பு விழிப்புணர்வு நடைபயணம் இன்று யாழில் நடைபெற்றுள்ளது. இந்த நடைபயணமானது வேம்படி சந்தியிலிருந்து ஆரம்பமாகி அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை வீதியூடாக சத்திர சந்தி வரை சென்று நிறைவடைந்தது. பின்னர் வீதி பாதுகாப்பு நடைமுறைப்படி பின்பற்றல் தொடர்பிலும் வாகன சாரதிகளுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டுள்ளதோடு வாகன பரிசோதனைகளும் மேற்கொள்ளப்பட்டன. இவ்விழிப்புணர்வு செயற்திட்டத்தினை ஆரம்பித்து வைப்பதற்காக வடமாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்தார். இதில் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ம பிரதீபன், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் த சத்தியமூர்த்தி மற்றும் உத்தியோகத்தர்கள், சமூகவியலாளர்கள், கல்வியலாளர்கள், சுகாதாரத்துறையினர் என பலரும் கலந்து கொண்டனர். பலத்த மின்னல் குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
மேல் சப்ரகமுவ, தென் கிழக்கு, ஊவா மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மாத்தளை, முல்லைத்தீவு மற்றும் குருநாகல் மாவட்டங்களிலும் மாலை அல்லது இரவில் பரவலாக இடியுடன் கூடிய மழையுடன் பலத்த மின்னல் ஏற்படும் அபாயம் அதிகளவில் காணப்படுவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் குறித்த பிரதேசங்களில் உள்ள மக்கள் அவதானமாக இருக்குமாறும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அந்த பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் குறித்த அறிவிப்பில் மேலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு இன்று இரவு பதினொன்று முப்பது மணி வரை செல்லுபடியாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. புத்தளம் முன்னாள் காதி நீதிபதியை எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் கீழ் லஞ்ச ஊழல் தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவில் ஆறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது சந்தேக நபர் சார்பில் பிணை கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. எனினும் குறித்த பிணை கோரிக்கையை நிராகரித்த நீதவான் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை புத்தளம் பதில் காதி நீதிமன்ற நீதிபதியாக நீர்கொழும்பு காதி நீதிமன்ற நீதிபதி அக்ஷேக் எம் எம் முகாஜிரின் நியமிக்கப்பட்டுள்ளார். எனினும் புத்தளம் காதி நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்ட வழக்குகளின் கோவைகள் உள்ளிட்ட ஆவணங்கள் முறையாக ஒப்படைக்கப்படாத காரணத்தினால் பழைய வழக்குகளை தொடர முடியாத நிலை காணப்படுவதாக புத்தளம் பதில் காதி நீதவான் ஐஷேக் எம் எம் முகாஜிரின் தெரிவித்தார். இது பற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தியுள்ளதாகவும் அவர் கூறினார். குறித்த கோவைகள் மற்றும் ஆவணங்கள் கிடைத்த பின்னரே பழைய வழக்குகளை தொடர முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி புதிய வழக்குகளை பொறுப்பெடுத்து புத்தளம் காதி நீதிமன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க எதிர்பார்த்துள்ளதாகவும் புத்தளம் பதில் காதி நீதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். எனவே புத்தளம் காதி நீதி நிர்வாக பிரிவிலிருந்து புதிதாக வழக்குகள் தாக்கல் செய்ய எதிர்பார்த்திருப்பவர்கள் எதிர்வரும் பனிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத்தளம் முஸ்லிம் கலாச்சார மண்டபத்தில் காலை எட்டு மணி முதல் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் புத்தளம் பதில் காதி நீதவான் அறிவித்துள்ளார். கட்டுகஸ்தோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வராதென பகுதியில் மகாவலி கங்கையில் மூழ்கி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கட்டுகஸ்தோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. கண்டி எடகலகல பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஆறு வயது நபர் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இவர் தனது நண்பருடன் மகாவலி கங்கையில் நீராடி கொண்டிருக்கும் போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரது சடலம் கண்டி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுகஸ்தோட்டை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முல்லைத்தீவு விஸ்வமடு மேட்டுப்பட்டி தெரு கிராமத்தில் விவசாயி ஒருவரின் பயிர்களுக்கு யானைகள் அழிவுகளை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று நள்ளிரவு வேளை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மூன்று யானைகள் தமது தோட்டத்தில் உட்புகுந்து அறுவடை செய்யும் தருவாயில் இருந்த வத்தகை பழங்கள் மற்றும் நூறுக்கும் மேற்பட்ட வாழை மரங்கள் என்பவற்றை சேதமாக்கியுள்ளதென கவலை தெரிவித்துள்ளார். மேலும் குறித்த கிராமத்தில் நீண்ட காலமாக யானைகள் தமது வாழ்வாதாரங்களை அளித்து வருவதாகவும் யானை வேலிகள் போடப்படும் வேலைகள் பூர்த்தியாகாத நிலையில் உள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் விரைந்து தமது பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுத் தருமாறு விவசாயிகள் கேட்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டத்தில் சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பமாகியுள்ள நிலையில் அதிகளவிலான முதலைகள் வெளியேறி மக்கள் குடியிருப்புக்குள் செல்வதாக மக்கள் தெரிவித்துள்ளனர். தற்போது மாவடிப்பள்ளி பாலம், சம்மாந்துறை பகுதி, ஒலுவில் பகுதி, நிந்தவூர், மருதமுனை, பெரிய நீலாவணை, நட்பட்டிமுனை, பாண்டிருப்பு, கிட்டங்கி, நாவிதன்வெளி உள்ளிட்ட பகுதிகளை அண்மித்த ஆற்றை விட்டு இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதனால் வீதியால் செல்லும் பயணிகள் மற்றும் பாதசாரிகள் அச்சத்துடனேயே பயணத்தை மேற்கொள்கின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் அதிகமான சுமார் ஒன்பது ஐந்து நான்கு அடி நீளமுடைய முதலைகள் வெளியேறுவதாக மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இம்மாவட்டத்தில் உள்ள களப்புகள் போன்ற இடங்களிலும் முதலை அச்சுறுத்தல் தொடர்ந்து வருகின்றன. மேற்படி பகுதிகளில் உள்ள வாவிகள், குளங்களிலும் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மேலும் தற்போது சிறுபோக வேளாண்மை செய்கை ஆரம்பமாகியுள்ளதனால் வயல் நிலங்கள், கால்வாய்கள் அண்டிய பகுதியில் நீருக்காக குளங்களை நாடி செல்லும் ஆடு மாடுகள் உள்ளிட்ட கால்நடைகள் முதலைகளினால் இரைகளுக்குள்ளாக்கப்படுகின்றது. இப்பகுதியில் இரவிலும் பகலிலும் முதலைகள் வெளியேறுவதனால் கட்டாக்காலிகளாக இப்பகுதியில் திரியும் மாடுகளே இம்முதலைகளுக்கு இரையாகுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேற்படி பகுதிகளில் முதலைகளின் பெருக்கம் அதிகரித்து காணப்படுகின்றதோடு முதலைகளின் பெருக்கம் சம்பந்தமாக உரிய இடங்களில் அறிவுறுத்தல்கள், எச்சரிக்கை பலகைகள் உரிய இடங்களில் இதுவரையில் வைக்கப்பட்டிருப்பதாக தெரியவில்லை. முதலை அபாயம் தெரியாமல் இப்பகுதியில் பயணிப்பதால் முதலையின் பிடிக்குள் அகப்படும் சாத்தியம் உள்ளது. இதை உரிய அதிகாரிகள் கவனத்தில் எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். வடமாகாண கல்வி திணைக்களத்தின் மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளர் த உமாவின் பதவி முத்திரை தலைகீழாக பொறிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விடயம் தொடர்பில் தெரிய வருவதாவது, வடமாகாண கல்வி திணைக்களத்தின் மேலதிக மாகாண கல்வி பணிப்பாளரின் கையெழுத்துடன் அனுப்பப்பட்ட கடிதத்திற்கே இவ்வாறு தலைகீழாக அவரது பதவி முத்திரை பொறிக்கப்பட்டு அனுப்பப்பட்டது. குறித்த கடிதத்தில் பதவி முத்திரையை பொறித்தவர் தலைகீழாக பொறிக்கப்பட்டுள்ளது என தெரிந்தும் கடிதத்தை புதிதாக வரையாமல் தலைகீழாக பொறிக்கப்பட்ட பதவி முத்திரைக்கு மேலாக மீண்டும் பதவி முத்திரை பொறிக்கப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கல்வி அமைச்சில் நிர்வாக முறைகேடுகள் இடம்பெறுவதாக பல்வேறு தரப்பினர்களும் குற்றம் சாட்டி வரும் நிலையில் கடிதத்திற்கு கூட ஒழுங்காக பதவி முத்திரை இடப்படாமை கல்வி அமைச்சு மீது முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகளை ஆதாரப்படுத்துவதாக அமைகிறது. அதிக வெப்பம் காரணமாக யாழ்ப்பாணம் புன்னாலைக்கட்டுவன் பகுதியில் நேற்றைய தினம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதன்போது அதே பகுதியைச் சேர்ந்த சிவஞானம் ஜெயக்குமார் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் நேற்று மதியம் ஒன்று நாற்பத்தைந்து மணியளவில் மதுபோதையில் இருந்ததை அவரது மகள் அவதானித்துள்ளார். பின்னர் மூன்று முப்பது மணியளவில் அவர் வெயிலில் கீழே விழுந்து இருந்ததை அவதானித்துள்ளார். அருகில் சென்று பார்த்த வேளை அவர் உயிரிழந்து காணப்பட்டார். அவரது சடலம் மீட்கப்பட்டு தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு உடற்கூற்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. அவர் அதிக வெப்பம் காரணமாக உடலில் பத்துக்கும் மேற்பட்ட எரிகாயங்கள் ஏற்பட்டு உயிரிழந்துள்ளதாக பிரேத பரிசோதனைகளில் தெரிய வந்துள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். சடலம் இன்றைய தினம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது.